Hi friends, welcome to Jaya's Garden. சாதாரணமாக வந்து ரம்ப இலை எல்லாரும் ரொம்ப ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம். அந்த ரம்ப இலைக்கு என்ன பராமரிப்பு தேவை அப்படிங்கிறத ஒரு விஷயம் ஒரே ஒரு இதில் சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். அதாவது இந்த காஞ்சி போன இலைகளை மட்டும் நீங்கள் இது பண்ணால் போதும். இதுக்குன்னு ஸ்பெஷலாக எந்த பெஸ்டிசைடு தேவையில்லை, எந்த உரங்களும் தேவையில்லை. அப்பப்போ அந்த கீழே காஞ்சிருக்கு, இதையுமே வந்து நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தலாம். இது வந்து டீ போட்டு குடிக்கலாம், ரொம்பவே நல்லது. நிறைய வெளிநாடுகளில் இதனுடைய யூஸ் ரொம்பவே ஜாஸ்தி. இந்த மாதிரி இந்த இலைகளை மட்டும் அடியில் நீங்கள் ப்ரூன் பண்ணி மட்டும் விட்டிங்கன்னா போதும், தலை தலை தலைன்னு எப்படி இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக வருவாங்க. வேறு எந்த பராமரிப்பு, பெஸ்டிசைடு தேவையில்லை, ஃபெர்டிலைசர் தேவையில்லை, தண்ணி மட்டும் ஊற்றுனா போதும். ஊற்றலைனாலும் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த வேலையை மட்டும் செய்ய மறக்காதீங்க, ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இல்லைன்னா அப்படியே ஃபுல்லாக ஒரு மாதிரி ஆகிட்டே வருவாங்க, பட்டு போன மாதிரி ஆவாங்க. இதை மட்டும் செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் ஆயிரம் பேருக்கு மாதத்தில் நீங்கள் வந்து கொடுக்கலாம். அந்த அளவுக்கு கட்டிங்ஸ்.